சட்டசபை தேர்தலில் போட்டியா? என்ன திட்டம் வைத்துள்ளார் நடிகர் சூர்யா? ரசிகர் மன்றத்தின் அதிரடி அறிவிப்பு.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பிரபல நடிகர் சூர்யா தமிழக அரசியலில் குதிக்கிறார். அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டசபை தேர்தலில் போட்டியிடப் போகிறார் என்றெல்லாம் சமூக வலைதளங்களில் தகவல்கள் தீயாய் பரவின. ஆனால் இந்த தகவல் உண்மையல்ல என்று ரசிகர் மன்றம் தரப்பில் மறுக்கப்பட்டுள்ளது. ஆனால் சூர்யா தரப்பிலிருந்து எந்த அறிக்கையும் இதுவரை வெளியிடப்படாதது பல்வேறு சந்தேகங்களை கிளப்பியுள்ளது. தமிழகத்தின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக திகழ்கிறார் சூர்யா. நடிப்பை தாண்டி அகரம் அறக்கட்டளையை தொடங்கி ஏழை மாணவ மாணவிகளின் கல்விக்கு உதவி வருகிறார். சூர்யாவின் அகரம் ஃபவுண்டேஷனின் விதை திட்டம் பதினைந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. இது தவிர அவ்வப்போது பட்டும் படாமலும் சமூக நலன் சார்ந்த அரசியல் கருத்துக்களையும் சூர்யா தெரிவித்து வந்துள்ளார். முக்கியமாக கல்வி மற்றும் சமூக பிரச்சினைகள் குறித்து அவரது பேச்சுக்கள் அதிக கவனம் பெற்றன. மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கை குறித்து தனது விமர்சனங்களை சூர்யா முன்வைத்தார். இந்த கொள்கை ஏழை மற்றும் கிராமப்புற மாணவர்களுக்கு பாதகமானது என்றும், நீட் தேர்வு என்பது கிராமப்புற மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைப்பதாகவும் அவர் கூறியிருந்தார். சூர்யாவின் இந்த கருத்துக்கள் பெரும் விவாதத்தை கிளப்பின. தமிழக பாஜக தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், எச் ராஜா போன்றோர் சூர்யாவின் கருத்துக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இருப்பினும் திமுக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்டவை சூர்யாவுக்கு ஆதரவு தெரிவித்தன. இதனால் சமூக வலைதளங்களில் சூர்யா விவாத பொருளானார். இதேபோல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கள்ளக்குறிச்சியில் நிகழ்ந்த கள்ளசாராய உயிர் பலிகளின் போது சூர்யா ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதில் மது விலக்கு என்பது வெறும் தேர்தல் முழக்கமாக மட்டுமே இருப்பதாக குறிப்பிட்டு இந்த துயரத்திற்கு அரசாங்கத்தின் நிர்வாக பொறுப்பின்மையே காரணம் என்று திமுகவை மறைமுகமாக விமர்சித்தார். இந்த நிலையில் சமீபத்தில் சென்னையில் நடந்த அகரம் அறக்கட்டளை தொடர்பான நிகழ்ச்சிக்கு பின் மீண்டும் நடிகர் சூர்யா குறித்த பேச்சுக்கள் சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்துள்ளன. அதிலும் குறிப்பாக கடந்த சில தினங்களாக வெளியாகும் தகவல்கள் அரசியல் வட்டாரங்களையே பரபரப்புக்குள்ளாக்கி வருகிறது. நடிகர் சூர்யா அரசியல் களத்தில் குதிக்கப் போகிறார் என்றும் வரும் சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடப் போகிறார் என்பதுதான் அந்த தகவல். ஆனால் இதெல்லாம் வெறும் வதந்தி என்று மறுப்பு தெரிவித்திருக்கிறது சூர்யா ரசிகர் நற்பணி மன்றம். இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த சில நாட்களாக இணைய ஊடகங்களில் சூர்யா பற்றி சில பொய்யான தகவல்கள் பரவி வருகிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சூர்யா போட்டியிடப் போவதாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இந்த செய்தி உண்மைக்கு மாறான போலியான தகவல் என்பது மட்டுமல்ல, சூர்யாவின் கோட்பாடுகளுக்கு முரணானது. கலை உலக பயணமும் அகரமும் இப்போதைய அவர் வாழ்வுக்கு போதுமான நிறைவை தந்துள்ளது. சமீபத்தில் நடந்த அகரம் நிகழ்வு தமிழ்நாடு மட்டுமின்றி உலகம் தழுவிய அளவில் கவனம் ஈர்க்கப்பட காரணமானவர்களாகிய உங்களுக்கு எங்கள் மகிழ்ச்சி கலந்த நன்றிகள். சூர்யாவை நேசிக்கும் கோடான கோடி தம்பி தங்கைகள் நண்பர்களின் வாழ்த்துக்களோடு சினிமாவில் மட்டுமே சூர்யாவின் கவனம் இருக்கும். எங்கள் சூர்யா பற்றி வெளியான போலியான இந்த செய்தியை திட்டவட்டமாக மறுக்கிறோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரசிகர் மன்றம் சார்பில் அகில இந்திய சூர்யா தலைமை நற்பணி இயக்கத்தின் தலைவராக ஹரிபிரசாத் மற்றும் பொதுச் செயலாளர் ஆர் ஏ ராஜு ஆகியோரின் பெயரால் தான் வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் சூர்யா பெயரில் அறிக்கை வெளியிடப்படாதது சில சந்தேகங்களை கிளப்புவதாக அரசியல் நோக்கர்கள் தெரிவித்துள்ளனர். நடிகர் சூர்யா மறுப்பை தனது சமூக வலைதளங்களில் ஒரு பதிவின் மூலம் தெரிவித்திருக்கலாம் அல்லது அறிக்கையாக வெளியிட முடியும். ஆனால் அப்படியெல்லாம் செய்யாமல் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் மூலம் தெரிவித்திருப்பது இப்போதைக்கு அரசியல் இல்லை என்பதைத்தான் சூர்யா மறைமுகமாக குறிப்பிடுவதாக கருத முடியும். பிற்காலத்தில் அரசியலுக்கு வரமாட்டேன் என்று சூர்யா தரப்பில் தெரிவிக்கப்படவில்லை என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். இதன் பின்னணியில் சில காரணங்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அரசியல் கருத்துக்கள் கூறுவதால் அதிக விமர்சனங்களுக்கு ஆளாகிறார் நடிகர் சூர்யா. இதனால் அவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த ரெட்ரோ படம் வெளியாகி கலவையான விமர்சனங்களையே பெற்றன. எதிர்பார்த்த வசூலை குவிக்கவில்லை. தற்போது ஆர் ஜே பாலாஜி இயக்கத்தில் உருவாகியுள்ள கருப்பு என்ற படத்தில் சூர்யா நடித்து வருகிறார். இப்படத்தில் சூர்யா வக்கீலாகவும் ஐயனாராகவும் இரண்டு விதமான ரோல்களில் நடித்துள்ளார். ஆன்மீகம் கலந்த கமர்ஷியல் படைப்பாக கருப்பு உருவாகியுள்ளது. இந்த படத்தினை இந்த ஆண்டு தீபாவளிக்கு ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டுள்ளது. பல கோடி முதலீடுகள் போட்டு தன்னை வைத்து எடுக்கப்படும் படங்கள் சமீப நாட்களில் ஓடவில்லை என்பது சூர்யாவின் அண்மைக்கால வருத்தமாக உள்ளது. இதற்கெல்லாம் அவ்வப்போது அதீத ஆர்வக்கோளாறில் அரசியல் கருத்துக்களை கூறுவதுதான் என அவருக்கு நெருக்கமானவர்கள் ஆலோசனை கூறியிருக்கார்களாம். எனவேதான் இப்போதைக்கு சினிமாவில் மட்டும் கவனம் என சூர்யா தரப்பில் அறிக்கை வெளியிட்டு அடக்கி வாசிப்பதாக கூறுகிறார்கள்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.